எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்று நம்ம வந்து உணர இருக்கின்றது கோபப்படுத்துபவரை சமாளிப்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். நம்மளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் கோபப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், ஏதோ ஒருத்தராக இருக்கலாம், ஒரு விமர்சனமாக இருக்கலாம். யாரை பற்றி தான் விமர்சனம் பண்ணலை யோசித்து பாருங்க. கிருஷ்ணரை பற்றி பண்ணலையா, கிறிஸ்துவை பற்றி பண்ணலையா, புத்தனை பற்றி பண்ணலையா, ஏன் மகாத்மாவை பற்றி பண்ணலையா? எல்லார பற்றின விமர்சனமும் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு விமர்சனம், ஏதாவது ஒரு அவதூறு பேசுறது, ஒரு விதமான வசைபாடுதல், இதெல்லாம் வந்து நம்மளே அறியாமல் நம்ம எவ்வளவு நல்ல தன்மைகளோடு இருந்தால் கூட கோபம் கொப்பளித்து வரும். கோபம் கொப்பளித்தா என்னாகும்? நம்மளோட உடம்பு, நம்மளோட இதயம் எல்லாம் படபடப்பு வந்து நம்மளோட செயல்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். அப்ப இந்த கோபப்படுத்துபவரை சமாளிப்பது எப்படி அப்படின்னா, தம்பி
இந்தாங்க
இப்ப தம்பி வந்து கொடுக்குறாங்க, ஒரு இதை கொடுக்குறாங்க.
பிடிங்க.
நான் வந்து இதை வந்து நான் வாங்கலை. அப்ப இந்த பொருள் யாரோடது? நல்லா யோசித்து பாருங்க. தம்பி கொடுக்குறாங்க, ஆனா நான் வாங்கலை. இந்த பொருள் இப்பவும் தம்பி கையில தான் இருக்கு. இந்த பொருள் தம்பியோடது. இந்த ஒரு சூட்சமத்தை நம்ம நல்லா உணர்ந்து கத்துக்கிட்டோம்னா நம்ம கோவப்பட வேண்டிய அவசியமே ஏற்படாது. இது மாதிரி வசைபாடுறவங்க நம்ம கிட்ட வசைபாடுறாங்க, கோவப்படுத்துறாங்க, ஆனா அதை நம்ம வாங்கலை அப்படின்னா அந்த அந்த வசைகளும் அந்த அவதூறுகளும் யாரோடது? அவங்களோடது, நம்மளோடது கிடையாது. அதோட நம்மளை கோவப்படுத்துறவங்களும் நம்மளை வசைபாடுறவங்களும் நம்மளுக்கு வந்து அது நம்மளை பத்தின ஒரு அவங்க வச்சிருக்கிற ஒரு கருத்து தானே ஒழிய அது நம்மளை பத்தின விஷயம் கிடையாது. அது நம்மளை பாதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த ஒரு சூட்சமத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா கோவப்படுத்துவரை எளிதா சமாளிச்சிடலாம். இது வந்து யார் தம்பி நமக்கு கற்றுக் கொடுத்தது?
புத்தர்
புத்தர் பெருமான் கற்றுக் கொடுத்த விஷயம்தான். புத்தர் வந்து ஊர்களுக்கெல்லாம் பிரச்சாரத்திற்காக போகும்போது எதுக்க ஒரு கிராமத்துல இருந்த ஒரு ஆள் வந்து கண்டமானிக்கு பேசினா அப்படியா, காரி கூட உமிழ்ந்தா அப்படி இல்லையா தம்பி?
எச்சியை துப்புனா
எச்சியை துப்பி காரி உமிழ்ந்தாராம். ஆனாலும் புத்தர் அதை தொடச்சிட்டு அமைதியா இருந்தாராம். புத்தரோட தலைமை சீடரான அவரது சகோதரர் வந்து ஆனந்தன், அவர் என்ன பண்ணாராம், அவருக்கு அவ்வளோ கோபம் வருதான். எப்படி இப்படி பேசுறான், நீ எப்படி இவ்வளோ பொறுமையா இருக்கிற, என்னால முடியலையே, ஏதாவது ஒரு நாலு கேள்வியாவது அவனை கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னாராம். அப்போ புத்தர் சொன்னதான், அவர் கொடுத்ததை நான் வாங்கலை அப்படின்னாராம்.
நீங்க வாங்காட்டினா அது என்னது?
ஆமா,
அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் பேசுறத நம்ம வாங்காட்டினா அது அவங்க தான். அதானே சொல்ல வர்றீங்க?
அதை தான் சொல்ல வர்றோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி. அதனால எந்த எந்த ஒரு அவதூறையோ வசை சொல்லோ யாரு பாடினாலும் அது நம்மளோடது இல்லை. அதை நம்ம வாங்கலைன்னா நம்ம தப்பிச்சுக்கிடுவோம். வாங்கிட்டோம்னா அது நம்மளோடது, வாங்கலைன்னா அது அவங்களோடது. இதை புரிந்து கொண்டோம்னா, இந்த சூட்சமத்தை ஒன்றை உணர்ந்துக்கிட்டோம்னாலே இந்த கோபத்துல இருந்து நம்ம எளிதாக சமாளித்து தப்பிச்சு வந்துடலாம். நன்றி, நன்றி தம்பி.
ரொம்ப அருமையா சொன்னக்கா, சூப்பர்க்கா, அருமை அருமை, நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க.
நன்றி, வாழ்க வளமுடன்.